காலையில் ஊட்டச்சத்து நிறைந்த உணவாக முளைப்பாரி தோசை. இங்கே பாருங்க மாவு. இது பவுன் ஃபுட்ஸின் மல்டி பர்பஸ் ஆட்டாவில் நுண்ணுயிர்களை வளர்த்து எடுத்து இப்போ நான் தோசை ஊற்ற போகிறேனுங்க. இதெல்லாம் எப்படி அரைக்கிறதுன்னு முன்னாடி காணொலியில் உங்களுக்கு செஞ்சு போட்டுக்கிறேனுங்க. அதைய இது வரைக்கும் பார்க்காதவங்க பார்த்து பயன்படுத்திக்கிங்க. இங்கே பாருங்க, இதுதான் முளைக்கட்டுன பாசிப்பயிறு. இந்த மாதிரி நல்லா நச்சு நச்சு நச்சுன்னு அடிக்கிற மாதிரி தூவி விட்டு நல்லெண்ணெய்ங்க, மரச்செக்கு நல்லெண்ணெய்ங்க. இந்த மாதிரி சுற்றி ஊற்றிட்டு மேலே ஊற்றி இப்படி ஸ்டீம்பாயில் வேக வைக்கணுங்க. அப்போத்தான் இதில் உள்ள சத்துக்கள் வீணாகாம அப்படியே நம்மளுக்கு கிடைக்குமுங்க. இந்த மாதிரி நாங்கள் சாப்பிட்டுட்டு உங்கள் முன்னாடி வைக்கிறோமுங்க. உங்களுக்கு வேணும்னா உங்கள் சுய விருப்பத்தின் பேரில் பயன்படுத்தி பலன் பெற்றுக்குங்க. இந்த மாதிரி cooking tips, health tips, beauty tips Poun Amma அடுத்தடுத்து வெவ்வேறு வெரைட்டியில் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேனுங்க. அதற்கு பவுன் ஃபுட்ஸை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே வர்ற பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, நாலு பேர்த்தோட ஷேர் பண்ணுங்க. எல்லோரும் இயற்கையோடு இணைவோம், இன்பமாய் வாழ்வோம். நான் உங்கள் பவுனம்மா. நன்றி, வணக்கம்.